அடிக்கிற வெயிலுக்கு நல்ல இதமாக நல்ல குளிர்ச்சியாக குடிக்கக்கூடிய நல்ல கலர்ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு பார்க்கும்போதே நல்ல சூப்பராக வைப்ரண்ட்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் செய்யுங்கங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கடல் பாசியை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். Hello friends, welcome to zana's recipes. இப்போ இதை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு 75 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசி வந்து நைலான் ஜவ்வரிசியாக கேட்டு வாங்கிக்கோங்க. அதோடைய டெக்ஸ்சர் இப்படி தான் இருக்கும். இப்போது ஜவ்வரிசியை சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து ஒரு 20 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயில் 2 கப் அளவுக்கு, அதாவது ஒரு 400 ml அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு 50 கிராம் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த சர்க்கரையை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் கடல் பாசி சேர்த்துக்கலாம். கடல் பாசி வந்து 3 கலருக்கு தகுந்த மாதிரி நான் சேர்த்துருக்கேன். இதோடைய குவான்டிட்டி வந்து ஒரு 50 கிராம் இருக்கும். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து கடல் பாசி நல்லா கரைஞ்சி வரும். இது வந்து ஊற வைக்கிறதா இருந்தாலும் ஊற வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஊற கூட வைக்க தேவையில்லை, சீக்கிரமாக கரைஞ்சிரும். இது போல் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துடும் பாருங்கள். இப்போ தண்ணியோடைய அளவும் குறைஞ்சிருச்சு, கடல் பாசியும் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போது நம்மளுக்கு இனிப்பும் கரெக்டாக இருக்குது. இதுக்கு நம்ம 3 பவுல் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் எத்தனை கலர் சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 3 கலரில் செய்கிறதுனால ஆஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி ஈக்குவலாக ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி கலர் கலராக செஞ்சு கொடுக்கும்போது நல்லா பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சாப்பிடும்போதும். இப்போ இதில் பச்சை கலரில் ஃபுட் கலர் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு பிஞ்சு சேர்த்திங்கன்னா போதும், ரொம்ப அளவுக்கு அதிகமாகலாம் சேர்க்க வேண்டாம். இதை நம்ம ரெகுலராக சாப்பிட போகிறது கிடையாது, அதனால் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து ரெட் கலர் வந்து நான் சேர்க்குறேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இப்போலாம் நேச்சுரலாக ஃபுட் கலர் கூட விற்கிறாங்க, அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் மஞ்சள் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். எல்லாமே வந்து நம்ம லோக்கல் ஷாப்பில் வாங்கக்கூடிய கலர்ஃபுல் தான். இப்போ மஞ்சள் கலரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ அடுத்ததாக இதை வந்து கொஞ்சம் அப்படியே செட் ஆக விட்டுடலாம். ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் வச்சா போதும், கூலிங்காகவும் இருக்கும், நம்மளுக்கு கடல் பாசி சீக்கிரமாக செட் ஆகும். இப்போ அடுத்ததாக நம்ம ஊற வச்சுருந்தோம் பாருங்கள் ஒரு அரை மணி நேரமாக அந்த ஜவ்வரிசி, அதை வந்து இப்போ தண்ணி மேற்கொண்டு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். நைலான் ஜவ்வரிசி சீக்கிரமாக வெந்து வந்துடும். மூடி வச்சு வேக விடுங்க. ஒரு 20 நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சுருந்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு.
இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தெரியும். ஆனால் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபைனலாக நம்ம அதை ஒன்று சேர்க்கும்போது டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்குங்க. இப்போது நம்மளுக்கு ஜவ்வரிசி சூப்பராக வெந்துருச்சு. இதை வந்து நம்ம ஒரு ஃபில்டரில் போட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நைலான் ஜவ்வரிசி பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நீங்கள் மாவு ஜவ்வரிசியில் கூட செய்கிறதா இருந்தால் செய்யலாம். நைலான் ஜவ்வரிசியில் செய்யும்போது நம்மளுக்கு நல்லா அப்படியே முழிச்சு முழிச்சு இருக்கும் அந்த ஜவ்வரிசி பார்க்குறதுக்கு. இப்போ அடுத்ததாக இதே கடாயில் நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கிறேன். ஆவின் பால் தான் எடுத்திருக்கேன். இப்போது பால் வந்து ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இதுக்கிடையில் நம்ம ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கடல் பாசி ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், சூப்பராக பக்குவமாக வந்திருக்கு. இந்தளவுக்கு தண்ணிக்கு இந்தளவுக்கு கடல் பாசி சேர்க்கணும். சில நேரம் கடல் பாசி செய்யும்போது கொல கொலன்னுலாம் செய்வாங்க, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், இது பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும் அப்படியே தான் இருக்கும் கரையாமல். அதனால் கடல் பாசியுடைய அளவை பொறுத்து தான் இருக்குது. அது கொல கொலன்னு வர்றதும் இந்த மாதிரி ஸ்டிஃபாக அப்படி அல்வா மாதிரி இப்படி போட்டோம்னா அப்படி நிற்கணும். அதனால் இந்த பக்குவத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது கடற்பாசி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ ஜெல்லியாக நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரில் வந்திருக்குது பாருங்கள். கண்ணாடி மாதிரி இருக்குது பார்க்கவே. நான் உங்களுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணி காட்டி போர் அடிக்க விரும்பலை. அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்களே கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பால் வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. இதை வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போ இதுக்கு
தேவையான அளவுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு ஃபைனல் ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டே எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கடைசியாக நம்ம அசம்பிள் பண்ணிக்கலாங்க. இப்போ பாலை வந்து கொதிச்சதுக்கப்புறம் நான் வந்து அப்படியே தூக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஒரு 1 ஹவருக்கு ஃப்ரீசரில் வச்சுட்டேன். இப்போ நல்லா சில்லுன்னு இருக்குது. நம்ம சேர்க்கக்கூடிய எல்லா பொருளுமே சில்லுன்னு வந்துருச்சு பாருங்கள். கடல் பாசியும் சில்லுன்னு இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கடல் பாசி எல்லாத்தையுமே எல்லா கலர்களையுமே நம்ம இந்த பாலில் சேர்த்துக்கலாம். சில்லுன்னு இருக்கக்கூடிய பாலை. இப்போ பாருங்கள், மஞ்சள் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்கணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி. நம்ம இன்றைக்கி செய்கிற அளவு பார்த்திங்கன்னா ஒரு 7 பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஒவ்வொரு டம்ளர் அளவுக்கு குடிக்கலாம். இப்போது ரெட் கலரும் நம்ம சேர்த்தாச்சு. இதை நீங்கள் மறுபடியும் அசம்பிள் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஃப்ரீசரில் தூக்கி வச்சிடலாம். ரொம்ப நல்லா சில்லுன்னு இருக்கும் குடிக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், எல்லா கலருமே நான் சேர்த்துட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்கோம் பாருங்கள் ஜவ்வரிசி, அதையும் இப்போ வந்து சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இனிப்பெல்லாம் கரெக்டாக சேர்த்துருக்கோம். அதனால இனிப்பு கரெக்டாக இருக்குது. நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம், ஆனால் கலர் வந்து மாறி போயிடும். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசியும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ நம்மளுக்கு சம்மருக்கு குடிக்கிற மாதிரி, அதே நேரத்தில் இஃப்தாருக்கு குடிக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக சில்லுன்னு ஒரு அருமையான ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கடல் பாசி ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இப்போ பாலில் நம்ம செஞ்சுருக்கனால தாராளமாக குடிக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு கேட்டு வாங்கி குடிப்பாங்க, மிச்சமே ஆகாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா கரெக்டாக வரும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக புது புது வீடியோக்கள் நம்ம சேனலில் வர இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா சில்லுன்னு இருக்கக்கூடிய கடல் பாசியை இந்த ட்ரிங்கை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.